Hi friends, welcome to Yashikar. Mahanadi சீரியலில் ரொம்பவே சூப்பரான எபிசோட்ஸாக போயிட்டுருக்கு. ஆனால் ப்ரமோஸ் வர மாட்டேங்குது. ப்ரமோ வந்தால் இன்னுமே நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எபிசோடில் நம்ம காவேரி ரொம்பவே கெத்தாக அந்த வழுக்கு மரத்தில் ஏறி அவங்களோட அந்த அமௌண்ட்டை எடுத்ததெல்லாம் வேறு லெவலில் கெத்தாக இருந்துச்சு. இங்கே ஆணு வாயை பொழுது நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருந்தார். உண்மையிலேயே பயங்கரமாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் இவ்வளோ அளவுக்கு போல்டாக தைரியமாக வளர்த்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்க விஜயோட பார்வையே வந்து காவேரியை வந்து மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொன்று நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். என்னென்னா அந்த லாஸ்ட்டு ஃபியூ மினிட்ஸ் வந்து பேசிகிட்டு இருந்தப்ப ட்ரிங்க்ஸ் பண்ணாங்க இல்லையா நம்மளோட காவேரி, அது வந்து ஒரு சிலருக்கு வருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு சீரியலாக பார்த்து கடந்து போயிட்டுருக்கணும். ஏன்னா ஒயின் சாப்பிடுவியா, அவங்களோட குளிரை போக்குறதுக்காக அந்த செகண்ட் ஏதோ யோசிச்சு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி கொடுத்தாரு. இது நாளைக்கு எபிசோட் கண்டினியூ ஆகும் எப்படியும். என்னென்னா குடிச்சிருக்காங்க இல்லையா, நல்லா ஃபுல் போதையாயிட்டு நம்ம விஜயை வந்து படுத்தி எடுக்க போகிறாங்கன்ற மாதிரி தான் தோணுது. அவங்க மனசில் இருக்கிற எல்லாத்தையுமே பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டைரெக்டாக ஹீரோ வந்து கொடுக்குற மாதிரி இல்லாமல் அவங்களா வந்து தெரியாமல் எடுத்து குடிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது சீக்வன்ஸ் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அது ட்ரிங்க்ஸுன்றதை தாண்டி அந்த சீக்வன்ஸ் எல்லாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ரெண்டு பேரோட கான்வர்சேஷன், அவங்க அதுவும் கேர் எடுத்துக்கிட்டது, அவங்க அப்பாவை பற்றி அவங்க சொன்னது எல்லாமே ரொம்பவே அழகாக கொண்டு போயிருந்தாங்க சீரியல். குடிக்க மாட்டேன் தப்பு அப்படின்ன உடனே அம்மாவை பற்றி யோசித்த உடனே உங்கள் அம்மாவுக்கு பிடிச்சதான் நீ மரத்துலலாம் ஏறுறியா அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அந்த செகண்ட் வந்து அந்த குளிரை போக்குறதுக்காக ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சிருக்காரு, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு போயிட வேண்டியதுதான். ரொம்பவே க்யூட்டான ஒரு கான்வர்சேஷனாக தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இன்றைக்கி எபிசோட், அந்த ட்ரிங்க்ஸ் விஷயத்தை தவிர்த்து. நாளைக்கு இன்னுமே கூடுதலான ஒரு ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படியும் விஜயை படுத்தி எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இவளுக்கு ட்ரிங்க்ஸ் கொடுத்ததே தப்பாக போச்சே அப்படிங்கிற மாதிரி யோசிப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன இன்னைக்கு எபிசோட் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு.